ப்ரோ, புது ஸ்டூடியோல என்ன ப்ரோ கல்லை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கீங்க? பால் எதுவும் காய்ச்ச போறீங்களா? நெருப்பு பத்த வச்சு?
பால் காய்ச்சணும்னு ஆசை தான், நெருப்பெல்லாம் பற்ற வைக்கிறது தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
ஆக்சுவலி என்ன பிரச்சனை தெரியுங்களா, நாஸ்ட்ரடாமஸ் கணிப்பு கணிப்புன்னு அப்பப்ப சில வீடியோக்கள் எல்லாமே சுத்திக்கிட்டு இருக்கும், சமூக வலைதளங்கள்ல செய்திகள்லாம் பரவிக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
ஆனா நாஸ்ட்ரடாமஸ் தான் ரெட்டை கோபுரம் இடிஞ்சு விழுந்து முன்னாடியே வந்து கணிச்சாராம்.
ம். ம்.
கென்னடியுடைய மறைவு, டயானாவுடைய இழப்பு, அப்புறம் ஹிட்லருடைய எழுச்சி எல்லாத்தையும் முன்னாடி கணிச்சிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அடுத்த 60 நாட்கள்ல உலகத்துல மூன்றாம் உலக போர் மூள போகுது, 3 அணுகுண்டுகள் வெடிக்க போகுது, நாடுடைய வரைபடங்கள்லாம் வந்து மாறப்போகுது, அதோட நவீன காலம் முடிஞ்சு கற்காலத்துக்கு போக போறோங்கிறது கணிச்சிருக்காராம் அவரு.
ஓகே. ம். ஐயையோ! ஆ. ம். ம்.
இது செய்தியெல்லாம் பரவிக்கிட்டு இருக்குல்ல.
அப்படியா? அப்ப நம்ம இலதலையெல்லாம் கட்டிக்கணுமா?
ஆமா, அதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். பட் சென்னையில எங்க எல்லா மரமா எங்கேயாவது இருக்கு, எல்லா மரத்தையும் வெட்டிட்டுல இருக்காங்க.
ஆமா.
சரி, உயிர் தப்பிப்போமான்னு தெரியாது, தப்பிச்சோம்னா நெருப்பு வேணும்ல.
நீங்க ஃபர்ஸ்ட் தட்டிட்டு இருந்தீங்கல்ல, ஒருவேளை சேகர் பாபு மாதிரி ஏதோ ட்ரை பண்றீங்களோன்னு நினைச்சேன்.
சிஞ்சாங்க மாதிரியா ஜால்ரா அடிக்கிற மாதிரியா இருக்காது.
ஆனா கல்ல வச்சிருக்கீங்கிறதுனால வேற ஏதோ தான் இருக்கும்னு நினைச்சேன்.
ஓகே, இது கல்லுதான், சிக்கி முக்கி நெருப்பு, நெருப்பு தான் பத்த வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ஆ.
ஓகே, ஷோ கிளப் டீட்டெயிலாக பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfect show, Cibi Chakravarthy.
நான் உங்கள் வருண். நான் சீரியஸா உலகம் அழிய போதா?
இந்த அரசியல்வாதிகள் பேசுறதெல்லாம் கேட்டா கலிகாலமடா கலிகாலமடா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. வாயை திறந்தா வந்து உண்மைக்கு மாதிரிதான் எல்லா அரசியல்வாதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
கலிகாலம் முத்தி போச்சு, எல்லாரும் வந்து ஃபிளைட் ஏற வேண்டிய நேரம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு நிலைமையே இங்க.
ம். ஆமா, நான் வேற 2 மாசம் கழிச்சு பல பிளான் வச்சிருந்தேன். இவர் என்னடான்னா 60 நாள்ல காலின்றாரு.
காலிக்கிறாரு.
ம்.
இது ஒரு கணிப்பு மாதிரி தான் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என்னன்னா, எதனால இப்போ உன்னிப்பா கவனிக்கப்படுதுன்னா, ரஷ்யா உக்ரைனுக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ, ஆ. ஆ. ஆமா.
கிட்டத்தட்ட 8 மாதங்களாகி இன்னும் முடியவே இல்லை அந்த போர்.
ம்.
அதுக்கு நடுவில் நம்ம சின்ன நாத்த வடகொரியா இருக்காருல்ல, Kim Jong Un, Kim Jong Un அவர் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய எல்லைகள்ல 150 ராணுவ விமானங்களை வேற பறக்க விட்டுருக்காரு.
ஆமா. Kim Jong Un. ம். ம். ஆமாமா. அடிக்கடி ஏவுகணையை வேற கடல்ல விட்டு பயமுறுத்திக்கிட்டு இருக்காப்ல.
என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆசிய கண்டத்துல இருக்காரு.
ம்.
ஒவ்வொரு நாடுகளும் எத்தனை அணுகுண்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சின்ன நாத்துக்கிட்ட எத்தனை இருக்குன்னே தெரியல.
ஆமா. ம். போற போக்குல தெரியாம ஏதாவது இங்க இந்த பக்கம் வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகுறது?
அவர் பாட்டுக்கு ஏதோ நம்ம டிஜிட்டல் கரன்சியை ஆர்பிஐ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஏதாவது அணுகுண்டை டெஸ்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சிக்கி முக்கி கல்லு தான் நமக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ம். ம். ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா, இந்த கல்லை கடைசி வரைக்கும் கையிலே வச்சுட்டு இருப்பீங்களா?
ஏன்
ஸ்டூடியோல கேமராமேன் மேல ஏதாவது பற்ற போகுது ப்ரோ, தூக்கி தூக்கி போடுறீங்க.
பாப்போம் பாப்போம்.
ம்.
ஓகே, அடுத்த செய்திக்குள்ள போயிடலாம்.
ம். நான் நேத்து வந்து ஓபிஎஸ் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாருன்னு சொல்லியிருந்தோம். இபிஎஸ் என்ன பண்றாரு?
எடப்பாடி பழனிசாமி அதே ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அவர் எப்படி தேனியில பண்றாரோ அதே மாதிரி அதிமுக மீட்கிறதுக்காக, அதிமுக தனக்குள்ள வரணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி வந்து சென்னையில சேலத்துல மாறி மாறி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ஓ. ஓ.
இப்பதான் ஒரு மேடையில வந்து பேசியிருக்காரு ரொம்ப நாட்களுக்கு பிறகு.
ம்.
அறிக்கை மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கு எடப்பாடி பழனிசாமி, அதாவது எதிர்கட்சி தலைவர்.
ஆ. ஆ.
சென்னை வெள்ளம் வந்துச்சுன்னா குறை சொல்றாருல, 2 ஸ்பாட்ல இறங்கி பேசியிருந்தாருன்னா எதிர்கட்சியா அவருடைய வேலையை கரெக்டா செஞ்சிருக்காருன்னு அர்த்தம்.
ஆ. ஆமா.
ம்.
நேற்று என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், மக்கள் செல்வாக்கெல்லாம் இருக்கு அவருக்கு, அவருடைய படம் வெளிவரத்துக்கு ஒரு சின்ன தடங்கள் ஏற்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இந்த விலங்குகள்லாம் பயன்படுத்தினால சர்டிபிகேட் வாங்கணும், ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தாங்க என்கிட்ட, ஞாயிற்றுக்கிழமை அரசு அலுவலகம்லாம் விடுமுறை வேற, ஆனா நாளைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகணும், நீங்க தான் உதவி பண்ணணும்னு வந்து கேட்டாரு என்கிட்ட.
ம். ஓகே. ம். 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 ம்.
நான் முடியாதுன்னு சொல்லவே இல்லையே, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா கூட என்னுடைய தலைமைச் செயலாளருக்கு நான் உத்தரவு போட்டேன், அங்கிருந்து மத்திய அலுவலர்கிட்ட பேசி அந்த சர்டிபிகேட்டை நான் வாங்கி கொடுத்தோம், அது என்ன குழு தானே பண்ணணும் அப்படின்ட்டு.
ஓகே. ம். ம். ஓ!
மக்கள் பணியே இவ்வளவு வேகமா பண்ணிருக்கலாம்ல, ஒரு படம் வர்றதுக்கு மனுஷன் வேற, அது பெருமையா வேற வந்து மக்கள் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். பேசிட்டு இருக்காரு. இன்னொன்னு, தூத்துக்குடிக்கு போறப்ப 144 தடை இருக்கு, நான் அங்க போக முடியாது அப்படின்னு சொன்னவர் தானே இவரு. ஆனா இந்த பணியை ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணியிருக்காரா?
ஆமா, சொன்னவர் தான் அவரு.
படம் வெளிவரதுக்காக ஞாயிற்றுக்கிழமை கூட உழைச்சிருக்காரு.
ஆமா, அது என்ன படம்னா விஜய் நடிச்ச மாஸ்டர் படம். ஏன்னா டிசம்பர் 29ஆம் தேதி வந்து மீட் பண்றாரு எடப்பாடி பழனிசாமியை விஜய். அவர் வந்து நடிகர் பேர் சொல்லல, ஆனா விஜய் தான் மீட் பண்ணியிருக்காரு, இதுக்குதான் உதவி பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ஓ!
அதுல இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு, இப்ப நடிகர்கள் நல்லா நடிக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இயக்குநர்கள்லாம் இருக்காங்க, பட் அரசியல் அப்படி கிடையாது, நாங்களே படிப்படியா முன்னேறி வரணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு நடிக்க தெரியாதான், எனக்கு நடிக்க தெரியாதுங்க, எனக்கு நடிக்க தெரியாதுங்க, இன்றைக்கு எனக்கு நடிக்க தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவருடைய ஸ்பீச்.
ஓ! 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 சிம்பு ஃபேனா அவரு? அது என்ன இன்றைக்கு நடிக்க தெரியாது?
இல்ல, அவர் எப்பயுமே இன்றைக்குன்னு போட்டு தான் பேசுவாரு, அதனால இன்றைக்கு நடிக்க தெரியாதுங்கிற மாதிரி எடப்பாடி பேசியிருக்காரு.
ஓ! ஒருவேளை முன்னாடி நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இன்னைக்கு தான் நடிக்க தெரியலன்னு சொல்றாரா?
எப்பயுமே அரசியல்வாதிகள் நடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, அதான் உண்மை.
ஆமா. ம்.
சசிகலா அப்படி போனார்ல, போயிட்டு சசிகலாவா நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா. ம். ஆமா, ஃபர்ஸ்ட் அம்பியா இருந்தாரு, இப்ப அந்நியனா மாறிட்டாரு. ம்.
நடுவுல எப்ப ரமோவா மாற போறாங்கிறது தெரியல, அதனால அந்த அந்த காட்சிகளை நம்ம பார்க்க விரும்பல.
அது தெரியல நமக்கு. ஆமா, வேணாம்.
ஆமா, ஆனா பாருங்களேன், ஜெயலலிதா இருந்தப்ப கடைசி பெஞ்சில அப்படியே வந்து
ம். ஆமா, ஓரமா அந்த போட்டோல பவ்யமா போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாப்புல.
பவ்யமா நின்னுகிட்டு இருந்தாரு.
ம்.
அப்படியே படிப்படியா முன்னாடி வந்து கால் மேல
அவங்க உட்கார்ந்திருந்த சேர்லே அப்படி வந்து உட்கார்ந்துட்டாரு.
உட்கார்ந்துட்டு கால் மேல கால் போட்டு அமாவாசை கால் போடுதுன்னா ஓரமா போங்கிற அளவுக்கு வந்திருக்காரு.
ஆமா, வந்திருக்காரு. ம்.
மிகச்சிறந்த நடிகரா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பயங்கரமான நடிகர். ஆனா நடிக்க தெரியாதுங்க அப்படிங்கிறாரு.
தவளும் ஸ்டார் பட்டமே கொடுக்கலாம் அவருக்கு.
ம். ஆஹா! பயங்கரமான பட்டமா இருக்கே.
ஆமா, சரி, இவரு மட்டும் தான் நடிக்கிறாருன்னு பார்த்தா இல்ல, இங்க இருக்கிற அரசாங்கம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த பரந்தூர் விமான நிலையத்துல சட்டமன்றம் கூடுறப்ப அந்த மக்கள் வந்து சட்டமன்றத்தை நோக்கி நாங்க நடந்து வர போறோம்லாம் சொல்லியிருந்தாங்க, ஒரு பேரணி மாதிரி வரப்போறோம்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா. ம். ஆமா. ம்.
உடனே அமைச்சர்கள் போய் அந்த மக்களை பேசி தடுத்து நிப்பாட்டினாங்க.
ஆமா, பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
ஆனா இப்ப நேத்து வந்து செய்தி குறிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசுல இருந்து. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பரந்தூர் விமான நிலையம் அவசியம், கட்டாயமா வரும். நம்ம 2030க்குள்ள 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடையணும்னா கண்டிப்பா இது தேவை. 2028க்குள்ள இதை முடிச்சாகணும் நம்ம அப்படிங்கிறதுல அரசு வந்து அதாவது கொண்டே வந்து தீருவோம், ரெண்டாவது விமான நிலையம் சென்னைக்கு தேவைங்கிறதுல அப்படி இருக்கிறாங்க.
உறுதியா அவங்க வந்து இருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஏதாவது மாற்று வழிகள் இருக்காங்கிறத நாங்க ஆராயிறோம், நீங்க இப்போதைக்கு பேரணிலாம் நீங்க வர வேணாம்னு சொல்லிட்டு அப்போதைக்கு சட்டமன்றம் கூட்டுறப்ப ஃபுல்லா ஃபோக்கஸ் அங்க போயிரும்ல.
ம். ம். ஆ. ஆமா. ம்.
ஏன்னா ரெண்டு ஆணையங்கள் அறிக்கை வேற வெளியே வந்துச்சு.
ஆமாமா. ம். ம்.
இன்கேஸ் டைவர்ட் ஆயிர போதேன்னு சொல்லிட்டு அப்ப வந்து சமாதானப்படுத்தினாங்க, என்ன நடிச்சாங்க அந்த மக்கள்கிட்ட.
ஆமா. நடிச்சாங்க. ம்.
இப்ப வந்து உண்மை வந்து வெளியே வருது.
அந்த டைம்ல நம்மகிட்ட அந்த மக்கள் பேசினப்ப கூட, நாங்க வந்து அரசாங்கம் சொல்லியிருக்கு, ஒரு குழு அமைச்சிருக்கோம். அத வந்து நாங்க பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு தான் பெரிய போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட இது ஒரு ஏமாற்று வேலை மாரி தான். அங்க இப்படி சொல்லிட்டு, இப்ப வந்து அவசியம்னு திரும்ப வேற செய்தி குறிப்புல சொல்லியிருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு அந்த மக்கள் வந்து அங்க கூடி கூடி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களாம், உளவுத்துறை வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
சரி, இன்னொரு பக்கம் வருவோம்.
ம்.
RSS பேரணி நாங்க வந்து நடத்தியே தீருவோம், எங்களுக்கு வந்து நாங்க 50 இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க பேரணி போயே தீருவோம் அந்த கம்பை வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு உறுதியா இருந்தாங்க RSS காரங்க.
ஆமா. ஆமா. ம். ஆமா.
அக்டோபர் 2 நாள் குறிச்சாங்க. இந்த PFI தடையினால தமிழக அரசு சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடக்கும், அதனால அனுமதிக்க முடியாதுன்னாங்க.
ம்.
உடனே RSS வந்து உயர்நீதிமன்றம் வந்தாங்க.
ம்.
உயர்நீதிமன்றத்துல நவம்பர் 6 வந்து நடத்தணும், அனுமதி அளிக்கணுங்கிற மாதிரி காவல்துறைக்கு உத்தரவு போட்டுதாங்க உயர்நீதிமன்றம். ஆனா தமிழக அரசு என்ன சொன்னாங்கன்னா, 24 இடங்கள்ல அனுமதிக்கவே முடியாதுங்கய்யா, 3 இடங்களை வேணா நடத்திக்கலாங்கய்யா, மீதி இருக்கிற ஒரு 23 இடங்கள்ல வேணா உள்ளரங்களை வேணா நடத்திக்கலாங்கய்யா, ஆனா 3 இடங்கள் மட்டும்தான் பேரணி போகணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா. ம். ஆமா. அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ம். ஆமா. 3 இடத்துல தான் நீங்க பேரணியா போணும். மத்த இடத்துலலாம் உள்ள ஏதாவது பண்ணிக்கங்கன்னு இருந்தாங்க.
ஆமா, இப்ப உயர்நீதிமன்றம் விசாரிச்சு என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க இல்ல இல்ல அவங்களுக்கு வந்து 44 இடங்கள்ல நீங்க பேரணி போறதுக்கு அனுமதி நீங்க கொடுத்துடணும், ஆனா நீங்க சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்ற இடங்கள் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் போன்ற 6 இடங்கள் வேணா அவங்க இது நடத்த வேணாம், ஆனா 44 இடங்கள்ல பேரணி போறதுக்கு அனுமதி கொடுத்துடணும்.
ம். ஓ! ம். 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 ஓகே. ம். ம்.
ஆனா பேரணி எங்க போகணும்னா பொதுமக்கள் இருக்கிற இடத்துல போகக்கூடாது, Number 1.
ஆ. Okay.
Number 2 சாலைகள்ல போகக்கூடாது.
ம். அப்புறம் வானத்திலயா பறக்க முடியும்?
நம்பர் 3 என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உள் அரங்கு இருக்கும்ல, ஒரு உள் அரங்கத்துல சோறு இருக்கணுமா ஃபுல்லா 4 பக்கமும், அங்க வேணா அவங்க லெஃப்ட் ரைட் போட்டு பேரணி போய்க்கலாம் அந்த உள்ளரங்கத்துக்குள்ளார.
ம். ஆமா. ஆ, ஆ. ஓகே. ஓ! ஓகே. அப்ப நாங்க வீட்லயே பண்ணிக்குவோமே, எதுக்கு நாங்க உங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்கிறோம்னு கேட்டிருப்பாங்க.
அதான் இப்ப RSS என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு வேணவே வேணாம், அந்த பேரணியே வேணாம், நாங்க உச்சநீதிமன்றத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போக போறாங்கன்னா.
ம். ம். ஓ! ம்.
அதனால நாளைக்கு நடக்கவிருந்த அந்த பேரணி வந்து RSS வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஓ! ம். ம். ம்.
ஆனா உச்சநீதிமன்றம் பாத்தீங்களா, 44 இடத்துல நீங்க பண்ணிக்கலாம், ஆனா கிரவுண்டுக்குள்ள மட்டும் சுத்தி சுத்தி வாங்கயா பேரணின்னு சொல்லிட்டு.
ஆனா அப்படின்னு நேக்கா கழட்டி விட்டுருக்காங்க. நீங்க பண்ணக்கூடாதுங்கிறத இன்டைரக்ட்டா சொல்லியிருக்காங்க போல.
ஆமா, ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸ்ட்ரிக்டாவே சொல்லிடுறாங்க, இந்த மதம் சார்ந்து பேசுறது, ஜாதி சார்ந்து பேசுறது, அந்த கம்பை வச்சுட்டு நடக்கிறதெல்லாம் கூடவே கூடாதுன்ற உத்தரவா போட்டிருக்காங்க.
ம். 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 ஓ!
கிட்டத்தட்ட வந்து சும்மா டிராயரை போட்டு இப்படி நடக்கலாம் முடியாதுன்ட்டாங்க.
ம். ஆமா.
கடை
வாக்கிங் போய்க்கங்க காலையில அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க இங்க தானே, நீங்க மாநிலத்தில தானே இப்படி பண்ணுவீங்க.
வாக்கிங்
நாங்க மத்தியில போறோம், டெல்லிக்கு போறோம், உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம்னு சொல்லியிருக்காங்க.
உச்ச நீதிமன்றம் வேற, மத்தி வேற, ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
ஆமா. வேற வேற தான். 2ம் வேற வேற தான். இருந்தாலும் நாங்க டெல்லியில இருக்குல்ல, அதனால அப்படி சொல்றோம்.
ஆமா,
தமிழிசை இருக்காங்கல்ல, 2 மாநிலத்துக்கு கவர்னர். அவங்க ஒரு உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அது 2 மாநிலத்திலயும் இல்ல. இங்க தமிழ்நாட்டிலேயே ஒரு உதவி பண்ணியிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல தானே இருக்காங்க அவங்க.
ம், ஆமா. அவங்க எப்பவும் தமிழ்நாட்டுல தான் ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ECR ரோட்ல போகும்போது ஒரு இவங்க போயிட்டு இருந்திருக்காங்க பாண்டிச்சேரியை நோக்கி. அப்ப ECR ரோட்ல ஒரு இளைஞர் வந்து அடிபட்டிருக்கு, ரத்த வெள்ளத்துல இருந்திருக்காரு. அதை பார்த்த உடனே இவங்க மருத்துவர்ல அவங்களுக்கு வந்து உடனே வண்டியை நிறுத்தி இறங்கி முதல் உதவி கொடுத்து அவரை ஆம்புலன்ஸ்ல அனுப்பி ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அங்க இவங்களே ஃபோன் பண்ணி அந்த டாக்டர்கிட்ட வந்து அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி நலம்லாம் விசாரிச்சிருக்காங்க. இதே மாதிரி இவங்க முன்னாடி கூட பண்ணியிருக்கிறாங்க. சாலிகிராமத்துல வந்து அந்த வாக்குச்சாவடியில வந்து ஒருத்தர் இவங்க ஓட்டு போட போகும்போது மயங்கி விழுந்து அவருக்கு முதல் உதவி கொடுத்துருக்காங்க.
இல்ல விமானத்துல பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி தமிழிசை அக்காட்ட ரொம்ப பிடிச்சது என்னன்னா அந்த மனிதநேயம் தான்.
ஹைதராபாத் போகும்போது. ம், ம்.
உடனே உதவி பண்ணுவாங்க. அதே சமயத்துல என்னன்னா அவங்க மருத்துவர் அல்லவா, அதனால ட்ரீட்மெண்ட் உடனே வந்து கொடுத்துருவாங்க ஸ்பாட்ல.
ம். ம். ஆமா. ம், ம்.
ஆனா இப்படி எல்லாம் பண்றாங்க.
ம்.
முரசொலி திமுக அதெல்லாம் கன்சிடர் பண்ணலாம்.
ம்.
ஆனா தொடர்ந்து திமுக பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா.
இன்னைக்கு கிட்டத்தட்ட முரசொலியில ஒரு பக்கம் சும்மா RN ரவியும் தமிழிசையும் வச்சு சும்மா கிளி அப்படிங்கிற மாதிரி கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க.
ம். ஓ! ம்.
ஆளுநர்களே எரிமலையோடு விளையாடாதீர்கள்,
ஓ! யார் அந்த எரிமலை?
அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க, நாங்க தான் எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ! நாங்க தான் எரிமலைன்றாங்களா? இப்படி பொறுக்கும். எனக்கு அவரு விவேக் சார் தான் ஞாபகம் வராரு.
அதே மாதிரி வெளியிட்டிருக்காங்க ஒரு பக்கத்துக்கு அந்த கட்டுரை.
ம். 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 ம்.
என்ன சொல்றாங்கன்னா, தமிழிசை தான் போராட்டங்கள் எல்லாமே, ஆளுநருக்குரிய மரியாதையே தெலுங்கானா அரசு வந்து தரவே கிடையாது, குடியரசு தின விழாவுல கொடியேற்றவே என்னை அழைக்கவே இல்லை, அதனால நானே கொடியேற்றுக்கிட்டேன், கவர்னர் உரையை வந்து ஆற்றவே விடவே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்களே.
ம். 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 ம்.
போராட்டங்கள்லாம் தான் சொல்லிட்டாங்க, மரியாதையே இல்லை, அதனாலதான் பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு மாறி மாறி வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, சட்டமன்றங்கள்ல ஆளுநர் வந்து உரை நிகழ்த்துறாங்கல்ல, அது என்ன ஆளுநருடைய சொந்த கருத்தா அந்த உரை?
ம். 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 ஓ. ம். ம்.
அதுவே அவங்க கருத்து கிடையாது.
ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து அவங்க உரை எழுதி கொடுப்பாங்க, அதை மட்டும்தான் சட்டமன்றத்திலே பேச முடியும், பார்த்துதான் வாசிக்கணும்.
ஆமா. அவ்வளவுதான். பார்த்து வாசிக்கணும், அவ்வளவுதான்.
அது அதை தாண்டி சொந்த கருத்தை நடுவில் கூட அவங்க சேர்க்க முடியாது.
ம். ம்.
சட்டத்திட்டங்கள் இப்படி இருக்கிறப்ப அந்த மாநிலத்திலேயே ஆளுநர் பண்ண முடியாது, இவங்க பக்கத்து மாநிலம் வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் சுட்டி காட்டி விழாவரியா சட்டம்லாம் இப்படிதான் இருக்கு, பார்த்து இருந்துக்கோங்க.
ம், ம். ம், ம்.
தமிழிசை வந்து RN ரவிக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல, RN ரவி அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவாப்புல, ஏன் நம்மளால இந்த இவங்களை எதிர்க்க முடியாதா, பக்கத்து மாநில சப்போர்ட் தேவையான RN ரவியே வந்து உணர்வாரு, அதெல்லாம் பார்த்து நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு கடைசி பிறால் எப்படி முடிச்சிருக்காங்கன்னா, பொறுமையே பயம் என எண்ணி விடாதீர்கள், எரிமலையில் பொறுமையாகத்தான் இருக்கும், வெடித்தால் என்ன விபரீதம் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு கன்க்ளூஷன் வச்சு முடிச்சிருக்கு முரசொலி.
ம். ம். ஓ! ம், ம். ம். ஓ! ஓ!
சிலந்தி எழுதியிருக்காரு.
பொங்கி எழப்போறோம்னு சொல்லியிருக்காங்க போல. ம்.
ஆமா, இனிமேல் நீங்க பண்ணீங்க சிக்கி முக்கி கல்ல வச்சு எரிமலையை நாங்க வெடிச்சிருவோம் ஆமா அப்படின்ட்டு பொங்கி இருக்கு திமுக.
ம். ஓ! விட மாட்டீங்க அந்த கல்ல.
ஆமா சார், இதுக்கு வந்து தமிழிசை ஏதாவது பதில் சொல்லுவாங்க, எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா சொல்லுவாங்க.
தமிழிசை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜக வந்து மனிதாபிமானத்தோட செயல்படுது, அந்த மாதிரி ஒரு அரசு தான் சொல்லிட்டு பிஜேபி வந்து தூக்கி பிடிச்சுதான் பேசுவாங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
ம். ஆமா.
கர்நாடகாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ரொம்ப துக்க நிகழ்வு அது.
ம்.
தும்ரு அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல ஒரு கர்ப்பிணி வந்து வலி வந்த உடனே அரசாங்க மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆதார் அட்டை இருக்கா, அந்த தாய் அட்டை இருக்கா, மாநிலத்தோட தாய் அட்டை இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அவங்ககிட்ட ரெண்டுமே இல்லை. உடனே வீட்டுக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க.
ம்.
போற வழியிலேயே அவங்களும் இறந்து போய் வயிற்றுல வந்து 2 சிசு இருந்திருக்கு. அந்த 2 சிசுவுமே இறந்து போயிருக்கு. நம்ம எல்லாமே ஒரு நம்பரா தான் இவங்க கணக்கிடுறாங்கிறது இந்த செய்தியிலிருந்தே புரியுது.
ம்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே ஒரு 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 டிஜிட் நம்பர் தான் அவங்க.
ம். ம்.
அப்ப என்ன, ஆதார் அட்டை இருந்தா மட்டும்தான் அந்த நாட்டுல வாழ முடியுமான்னு?
அதுதான். ம். அதுவும் இந்த மாரி கர்ப்பிணி பெண்கள் விஷயத்துல சாதாரணமா யார் போனாலும் ரோட்ல போறவங்களே உதவி பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு அரசு ஆஸ்பத்திரியில இப்படி திருப்பி அனுப்புறதெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஒரு அரசுன்னே புரியல.
ஆமா, கர்நாடகா யார் ஆண்டுகிட்டு இருக்கா? பிஜேபி தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ம்.
தமிழிசை இதை பத்தி எல்லாம் பேசணும்ல, பக்கத்து மாநிலம் தானே கர்நாடகாங்க.
ம். ம்.
இங்க இருக்க அண்ணாமலை இதை பத்தி வாய் திறக்கணும்ல, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
ஆமா.
சரி, தமிழ்நாடு பக்கம் வாங்க. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அப்பப்ப சீர்கெட்டு போயிருக்கு, இப்போ ஓரளவு கண்ட்ரோல் எடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஆனா அந்த தேவர் குரு பூஜையில மதுரையில ஒரு பெண்கள் கல்லூரிக்கே போய் அட்டகாசம் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
எப்பயும் அந்த பைக்ல எல்லாம் போயிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி போய் அட்டகாசம் பண்ணி ஒரு பெண்ணுடைய அப்பாவை 6 இளைஞர்கள் சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா.
அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பரவி இப்ப அந்த நபர் வந்து அரெஸ்ட் பண்ணி 6 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த சம்பவத்துல.
தாக்கியிருக்காங்க. ம். ஆனா அந்த இடத்துல குழுமி இருந்தது வந்து 50 பேருக்கு மேல சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்றாங்க. அதுல 6 பேர் மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
அந்த வந்து கும்பல் மனப்பான்மை வந்து காட்டுது. இன்னொன்னு, காவல்துறை அந்த இடத்துல இல்ல, 10,000 போலீஸ் பாதுகாப்பு போட்டீங்கலாம் சொன்னீங்களே நீங்க, இது வந்து அங்க மட்டும் போட்டிருந்தாங்க.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நாங்க பாதுகாப்பெல்லாம் போட்டிருக்கோம்னு சொன்னாங்க.
ம்.
இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல அது பெண்கள் கல்லூரிக்கு முன்னாடி போடணுமா இல்லையா?
போடணும். கண்டிப்பா.
அவங்களே வந்து பைக்ல போறது, கார்ல போறது, காவல்துறை வாகனத்திலே போன வருடங்கள்லாம் ஏறி அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க மேலாம் வழக்கு பதியப்பட்டுச்சு.
ம். ம்.
ஆனா எதுக்குமே பயப்படலைங்கிறத அந்த மாதிரி சம்பவம்லாம் வந்து காட்டுது.
ஆமா.
ரொம்ப காவல்துறை ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க அந்த மாதிரி சம்பவங்களே நடக்காதுல்ல.
தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு இந்த மாரி சம்பவங்கள். ம். குஜராத்ல வந்து தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் பரபரன்னு போயிட்டு இருக்கு. ஆம் ஆத்மி வந்து அந்த முதல்வர் வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டாங்க. அதுவும் பஞ்சாப்ல பண்ணாங்கல்ல, அந்த வாட்ஸ்அப் வழியா இமெயில் வழியாலாம் ஓட்டு வாங்கி, அதே மாதிரி இங்கேயும் 2 பேரை நிறுத்தி அதுல ஓட்டு வாங்கி 73% ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்லி இசுதான் காட்வி அப்படிங்கிறவர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க முதல்வர் வேட்பாளரா.
ஆமா, அறிவிச்சிருக்காங்க. இவர் யாருன்னா ஒரு பத்திரிகையாளர்.
ம். பத்திரிகையாளர்.
அவரோட குடும்பம் வந்து விவசாய பின்னணி கொண்ட குடும்பம். அவரு பத்திரிகையாளராக தூர்தர்ஷன்ல வேலைய ஆரம்பிச்சிருக்காரு.
ம். ம்.
அப்புறம் பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் வந்திருக்காரு.
ஆமா.
எப்ப கட்சியில ஜாயின் பண்ணியிருக்காருன்னா 2021 தான் ஜாயின் பண்ணியிருக்காரு.
ம். அது
2022 முதல்வர் வேட்பாளர்.
முதல்வர் வேட்பாளர்.
வேட்பாளர் தான் சொல்றேன்.
வேட்பாளர் தான். அதாவது 2015ல வந்து இவர் அந்த ETV Gujarati இருக்குல்ல, அதுல வேலை பார்த்திருக்காரு.
ம்.
BTV Gujarati அதுலலாம் வந்து தலைமை பொறுப்புலேயே இருந்திருக்கிறாரு.
ம்.
நிறைய பிரபலமான ஷோக்களை வந்து ஆங்கரிங் பண்ணியிருக்காரு, நியூஸ் ஷோஸை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா இவருக்கும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னன்னா, பஞ்சாப் முதல்வரா அவர் அறிவிச்ச போதும் அந்த மது போதையில அவர் சில கலாட்டா பண்ணாருன்னு சர்ச்சை வந்துச்சு இல்ல, அதே மாதிரி இவருக்கும் வந்திருக்கு.
ம். ம். ம்.
இவர் வந்து பாஜக அலுவலகம் முன்னாடி ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க ஆம் ஆத்மில இருந்து. அப்ப இவர் குடிச்சிட்டு வந்து சில அந்த பெண் நிர்வாகிகள் கிட்ட வந்து பாஜக பெண் நிர்வாகிகள்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம்.
இவரை வந்து அப்ப அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் பிளட்ல டெஸ்ட் பண்ணப்ப ஆல்கஹால் இருக்குங்கிறத வந்து காவல்துறை உறுதி பண்ணியிருக்கு. ஆனா இவர் அதை கடைசி வரை இப்போ வரையுமே நான் டீ டோட்லருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.
பார்ப்போம், இவரை வச்சு ஆம் ஆத்மி வந்து வெற்றியை நோக்கி போறாங்களா என்னங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.
குஜராத் தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் ரொம்ப நம்புறாரு.
ம்.
ஏன்னா நம்ம வந்து வாக்கு நிறைய கொடுத்துருக்கோம், அதானே இந்த மக்களுக்கு எதை சொல்லி வாக்கு கவரணும்னா ஆன்மீகத்தை தூக்கி பிடிச்சாதான் நிறைய வாக்குகள் விழுகும்.
ம். ம். ம்.
நம்ம தான் பணத்திலேயே காந்திக்கு பக்கத்துல லட்சுமியும் விநாயகரையும் சொன்னது அங்க எடுபட்டிருக்கான்.
ம். போட்டுருவோம். ஆனா என்னன்னா கருத்து கணிப்புலாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, எல்லா கருத்து கணிப்புலையும் 100 தொகுதிகளுக்கு மேல பிஜேபி தான் வின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம். ஆனா நான் இன்னும் தேதி நாட்கள் இருக்குல்ல, மாறும் ஏதாவது, பாப்போம்.
டிசம்பர் 1ங்க தேர்தல், இன்னும் கரெக்டா என்ன இருக்கு, ஒரு 25 நாட்கள் தானே இருக்கு.
இல்ல ஒரு மாசத்துக்கு 2 நாள் இருந்தாலே போதும் ப்ரோ. ஜீஸ் ஏதாவது பண்ணி ஏதாவது ஜெயிச்சிருவாங்க எப்படியாவது.
ஜீஸுக்கு 100 சீட்லாம் தேவையில்லை, 2 சீட்டை வச்சு ஆட்சி பிடிப்பாங்க அங்க.
ஆமா, 2 சீட் இருந்தா போதும், புடிச்சிடலாம்.
அது குஜராத்ல அவங்களோட அரசியல் வேறு அங்கதான் இருக்கு.
ம்.
சொல்ல வேணும். வடக்கிலிருந்து வந்ததே அறிவு அப்படிங்கிற அந்த பொய்யை வந்து தன் ஆய்வுகள் மூலம் அடிச்சு நொறுக்கியவர் தான் எழுத்தாளர் கா நெடுஞ்செழியன்.
ம். ம்.
அவர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திக்கலாம்.
கண்டிப்பா அஞ்சலி செலுத்திக்குவோம்.
புயல் வந்தாலும் தூங்குறாங்க, நிலநடுக்கம் வந்தாலும் தூங்குறாங்க, உலகப்புறே வந்தாலும் சில பேர் தூங்கிட்டு இருக்காங்க.
பக்கத்து வீட்டுல சண்டை வந்தா மட்டும் என்னன்னு போய் எட்டி பாக்குறாங்க. ம்.
அதேதான், நான் ஆசைப்பட்டதான் கிடைக்கல, நம்ம குழந்தைக்காச்சும் அது கிடைக்கணும்.
அப்படி என்னங்க ஆசைப்பட்டீங்க?
ரிமோட் கார்ல வந்து அந்த ஜேசிபி ஓட்டுறது.
ஓ! ரிமோட் கண்ட்ரோல் ஜேசிபியா?
90s kids எல்லாம் ஃபாதர் ஆயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே அந்த ஆசை இருக்கு.
ம். இருக்கு, இருக்கும்.
அப்ப வாங்கி தரல பெற்றோர்கள்.
ம்.
வாரத்துல எல்லா நாளும் இங்கதான் இருக்காங்க, ஆனா வீக்கெண்ட் வந்தா ஹாப்பி வீக்கெண்ட்னு சொல்றாங்க.
என்ன வேலை தான் பாக்குறாங்கன்னே தெரியலையே.
கேட்டா ஐடிங்கிறாங்கப்பா பல பேரு.
ஆமா, எந்நேரமும் ட்விட்டர், Facebookல இருக்காங்க.
ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்பது ஜனநாயகம் இல்லை.
ஜனநாயகம் என்பது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவதே.
கரெக்டா சொல்லிட்டாப்புல அண்ணாச்சி சொல்லியிருக்காரு.
ம். ம். நான் விருது யாருக்கு நான் கொடுக்கலாம்?
விருது வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலாம்.
ம். ம்.
எனக்கு நடிக்க தெரியாதுங்க அப்படி சிவாஜி நான் தான் எம்ஜிஆர் நான் தாங்கிற ரேஞ்சுக்கு நடிப்பாப்புல தலைவர், தானே தலைவர்.
ம். ஆ, ஆ. ஆமா.
நிறைய யோகாசனம்லாம் கத்து வச்சிருக்காரு.
ஓ! அது வேற கத்துக்கிட்டு இருக்காரா?
ஆனாங்க ஒன்னே ஒண்ணுங்க, ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இவங்க அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இந்த யோகாசனம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ஓ! அந்த யோகாசனத்த சொல்றீங்களா?
ஜெயலலிதா மறந்த பிறகு அந்த யோகாசனத்தையும் மறந்துட்டாங்க.
ம். ம்.
அம்மாங்கிறதே சும்மா ஆயிடுச்சு உங்களுக்கு எல்லாமே.
ஆமா.
அந்த
நிரந்தர பொதுச் செயலாளரையும் மறந்துட்டாங்க. எல்லாரையுமே மறந்துட்டாங்க.
நிரந்தரங்கிறதே இதாயிடுச்சு, அவ்வளவுதான் கட்சியை பொறுத்த வரைக்கும்.
அந்த வார்த்தையே தூக்கிட்டாங்க டிக்ஷனரில இருந்து.
ஆமா, மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு நடிக்க தெரியாதுங்க.
ம்.
சினிமால நடிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து இயக்குநர்கள் வந்து உதவி பண்றாங்க, நடிக்கிறாங்க.
ம். ம்.
அரசியல நான்லாம் படிப்படியா தான் மேல வந்திருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாரு.
ஓ! நடிக்க தெரியாதுங்க. டைரக்டர் இல்லாமே நடிப்பேங்கங்கிறது தான் நடிக்க தெரியாதுன்னு சொல்றாரு.
ஆமா, அவ சினிமா நடிகரா டைரக்டர்லாம் தேவை, இங்கெல்லாம் அவங்களே டைரக்டர், அவங்களே நடிகர்கள்.
ம். இயல்பாவே நடிப்பேன் நான். இயல்பாவே நடிப்பேன் அப்படின்றாரு.
ஆமா, ஓகே.
ம்.
விடைபெறதுக்கு முன்னாடி வருண், இந்த புது ஸ்டுடியோல சொல்றேன், இந்த சிக்கிமுக்கி கல்லு உன் சொத்தா இருக்கட்டும், இனிமேல் பத்திரமா பாதுகாத்துக்கோ.
ம். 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 இருக்கட்டும். அப்பப்ப பத்த வச்சுக்குவோம். ம்.
ஓகே, விடைபெறலாம்.
ஓகே. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.